சிறுமியிடம் தவறாக நடந்து கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர் கைது. திஸ்ஸ மகாராம பிரதேசத்தில் சிறுமியிடம் தவறாக நடந்து கொண்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் திஸ்ஸ மகாராம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்றிரவு கடும் மோதல் நடைபெறுவதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் குழு ஒன்று அங்கு சென்றிருக்கின்றது. ரோந்து நடவடிக்கை குழுவின் பிரதானியான போலீஸ் அதிகாரி ஒருவர் சம்பவம் தொடர்பில் அந்த வீட்டு சிறுமி ஒருவரிடம் தனியாக விசாரணை மேற்கொண்டிருக்கின்றார். இதன்போது அவர் குறித்த சிறுமியிடம் தவறாக நடந்து கொண்டதாக போலீசாருக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விநியோகம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பண்டிகை காலத்தில் தட்டுப்பாடு இன்றி அத்தியாவசிய பொருட்களை விநியோகிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். வர்த்தக தரப்புடன் கலந்துரையாடி குறைந்த விலையில் பொருட்களை விற்பனை செய்ய தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டுக்குள் உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக தொகை சேகரிப்பு மற்றும் ஏனைய நடவடிக்கைகள் குறித்தும் மீளாய்வு செய்யப்பட்டுள்ளது. நுகர்வோரும் விவசாயிகளும் உற்பத்தியாளர்களும் பாதுகாக்கப்படும் வகையில் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டியதன் அவசியமும் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த மாதம் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலையை லங்கா சதோச நிறுவனம் குறைத்திருந்தது. அத்துடன் வாடிக்கையாளர்கள் நாடு முழுவதும் உள்ள அனைத்து லங்கா சதோச விற்பனை நிலையங்களிலும் இந்த பொருட்களை பெற முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கமைய நிலக்கடலை, சிவப்பு சீனி, உருளைக்கிழங்கு இறக்குமதி செய்யப்பட்டது. சிவப்பு கௌஃபி, காய்ந்த மிளகாய், பாஸ்மதி அரிசி, பெரிய வெங்காயம், பருப்பு, வெள்ளை சீனி மற்றும் நெத்தலியின் விலை என்பன குறைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்ததை தொடர்ந்து தற்பொழுது பண்டிகை காலத்தில் தட்டுப்பாடு இன்றி அத்தியாவசிய பொருட்களை விநியோகிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடரூந்துகளில் யானைகள் மோதுவதற்கு எதிராக அடிப்படை உரிமை மீறல் மனு. தொடரூந்துகளில் யானைகள் மோதுவதை குறைப்பதற்கான முறையான திட்டத்தை கோரியும் அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக தீர்ப்பளிக்க கோரியும் உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் நீதி மையம் உள்ளிட்ட சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் குழு இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கின்றனர். வனவிலங்கு இயக்குநர், தொடருந்து பொது மேலாளர் உள்ளிட்ட பல அதிகாரிகள் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர்.
தொடருந்துகளில் யானைகள் மோதும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் போக்கை மனுதாரர்கள் எடுத்துக்காட்டியிருக்கின்றனர். மனுவின்படி நாட்டின் காட்டு யானைகளின் எண்ணிக்கை 2011 கணக்கெடுப்பில் 5879 இருந்தது. எனினும் அண்மைய கணக்கெடுப்பில் 3130 குறைந்திருக்கின்றது. மேலும் கடந்த 13 ஆண்டுகளில் தொடருந்து மோதலால் குறைந்தது 151 யானைகள் இறந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ பதிவுகள் குறிப்பிடுகின்றன. உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிப்பு. சில சபைகளுக்கு தேர்தல் இல்லை. நாட்டில் உள்ள 341 உள்ளூராட்சி சபைகளில் 336 சபைகளுக்கு இப்போது தேர்தல் அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. காலி மாவட்டம் எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் அண்மையில் நடந்து முடிந்திருப்பதால் அந்த சபைக்கான தேர்தல் இப்போது நடைபெறாது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது தேர்தல்கள் நடைபெற வேண்டிய உள்ளூராட்சி சபைகளின் பட்டியல் வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் மன்னார் பிரதேச சபை மன்னார் மாவட்டம், தெஹியத்த கண்டிய பிரதேச சபை அம்பாறை மாவட்டம், பூநகரி பிரதேச சபை கிளிநொச்சி மாவட்டம் மற்றும் கல்முனை மாநகர சபை ஆகியவற்றுக்கான தேர்தல்களை இப்போது அறிவிக்கப்படவில்லை. இவை தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்ற காரணத்தால் தேர்தல் அறிவிப்புகள் இந்த சபைகளுக்கு விடுவிக்கப்படவில்லை. மன்னார் பிரதேச சபை, தெஹியத்த கண்டிய கண்டி பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை ஆகியவற்றுக்காக 2023 தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பாகவே வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் காணப்படுகின்றன. இப்பொழுது அந்த வேட்பு மனுக்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டு விட்டமையால் வழக்குகளை விலக்கிக் கொள்ளும்படி கோரி நகர்த்தல் பத்திரங்கள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்களில் தேர்தல் திணைக்களத்தால் தாக்கல் செய்யப்படவிருக்கின்றன. நீதிமன்ற அனுமதி கிடைத்ததும் அவற்றுக்கும் வேட்புமனுக்கள் கோரி அவற்றுக்கும் சேர்த்து ஒரே சமயத்தில் நாடு முழுவதும் இந்த தேர்தலை நடத்துவதற்கான முயற்சியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டிருப்பதாக தெரிகின்றது. கல்முனை மாநகர சபையை பொறுத்தவரை அந்த மாநகர சபையின் எல்லை நிர்ணயம் மீள செய்யப்பட வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நிலுவையில் இருப்பதால் அது முடிந்த பின்னரே அங்கு தேர்தல் முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை தவிர்த்து 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள் மற்றும் 272 பிரதேச சபைகளுக்கான தேர்தல்களை இப்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. இரவில் நடந்த பயங்கரம், 7 பேரின் உயிரை போராடி காப்பாற்றிய இளைஞன். கதிர்காமத்துக்கு யாத்திரைக்கு சென்றபோது விபத்துக்குள்ளான 7 பேரின் உயிரை காப்பாற்றிய இளைஞன் தொடர்பில் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. கதிர்காமத்தில் உள்ள நீலகராமை விகாரைக்கு முன்னால் பாயும் மெனிக்காற்றின் குறுக்கே கட்டப்பட்ட இரும்பு பாலத்திற்கு அருகில் யாத்திரிகளை ஏற்றிச் சென்ற வேனொன்று ஆற்றில் கவிழ்ந்திருக்கின்றது. உள்ளூர் இளைஞர் ஒருவரின் வீரச் செயல்களால் வாகனத்திலிருந்து அனைவரும் மீட்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு கொண்டுவரப்பட்டனர். வேனின் ஓட்டுநர் நீர்கொழும்பிலிருந்து கதிர்காமத்துக்கு வந்து கிரிவகர விகாரையில் வழிபாடு செய்துவிட்டு முதலாம் திகதி இரவு சுமார் 10 மணி அளவில் தங்கும் விடுதிக்கு சென்று கொண்டிருந்தார். இந்த நிலையில் 7 பேரை ஏற்றிச் சென்ற வேன் நீலகாரமை விகாரைக்கு முன்னாலுள்ள பாலம் அருகே மெனிக்காற்றில் விழுந்திருக்கின்றது.
இதன்போது குறித்த 7 பேரையும் காப்பாற்றிய கதிர்காமத்தைச் சேர்ந்த இந்திரஜித் இந்த சம்பவத்தை விவரித்திருக்கின்றார். வேன் ஆற்றில் விழுந்த பிறகு ஒரு கும்பலின் அலறல் சத்தம் கேட்டு அதை நோக்கி ஓடினேன். ஒரு வாகனம் ஆற்றில் விழுவதையும் கவிழ்ந்த வாகனத்தின் ஜன்னல்களுக்கு வெளியே தலைகள் நீட்டிக்கொண்டு அலறிக்கொண்டிருந்தவர்களை கண்டேன். அந்த நேரத்தில் நான் பாலத்தின் மேலிருந்து ஆற்றில் குதித்தேன். முதலில் அங்கிருந்த 3 சிறுவர்களை காப்பாற்றி அவர்களை கரைக்கு கொண்டு வந்தேன். பின்னர் அங்கிருந்து வயதான பாட்டியை காப்பாற்றச் சென்று அவரையும் கரைக்கு கொண்டு வந்தேன். பின்னர் மற்றொரு பெண்ணும் 2 ஆண்களும் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டனர். வாகனம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட வாய்ப்பிருந்ததால் அவர்களை ஒரு கயிற்றில் கொண்டு வந்து கரையில் இருந்த ஒரு மரத்தில் வாகனத்தை கட்டினேன். நான் ஆற்றில் குதித்த போது என் முழங்கால் ஆற்றில் இருந்த ஒரு பாறையில் மோதியது. அவர்கள் அனைவரையும் காப்பாற்றிய பிறகுதான் எனக்கு வலி ஏற்பட்டது. இப்போது என்னால் நடக்கவே முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளார். 7 உயிர்களை காப்பாற்றிய இளைஞனை பாராட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.